Hi my dear beautiful peoples in the world. உலக மக்களே வணக்கம்.
கேட்குமா?
வழக்கமாக நான் சொல்கிறது தான், நான் வழக்கமாக எப்பவுமே சொல்லுவோம் தானே, விடுகதைகள், பழமொழிகள், நமது வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய, நலப்படுத்தக்கூடிய, நல்லா பார்த்துக்கக்கூடிய விஷயங்கள். நம்ம முன்னோர்கள் நமக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் நமக்கு வந்து இந்த விடுகதைகளையும் பழைய மொழிகளையும் நமக்கு விட்டு சென்றிருக்காங்க. ஸோ நம்ம வந்து அடிக்கடி நான் இதுதான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன், எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். நம்ம மைண்டை வந்து ஷார்ப்பாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து முக்கியமாக உதவுறது விடுகதைகள், பழமொழிகள். சரி வாங்க, நான் வேண்டி வேண்டி உங்கள் எல்லார்ட்டையும் கேட்குறது என்னென்னா, ஒரு ஒரு மணி நேரம் தினம் உங்கள் குடும்பத்தோடு உக்காந்து, அப்பா அம்மா கூட உட்காந்து, தாத்தா பாட்டி கூட உக்காந்து எல்லாரும் ஒரு ஒரு மணி நேரம் விடுகதைகள், பழமொழிகள் பேசணும். அது என் ஆசை, என் கோரிக்கையாக கூட இதை நான் உங்ககிட்ட வைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சொல்லுங்க.
நான் உங்கள் மோகனா.
நான் உங்கள் தனுஷ்.
சிரிக்க சிந்திக்க விடுகதையை பார்க்கலாம் வாங்க. காட்டிலே தொங்கும் பொட்டலம், காவல் நிறைந்த பொட்டலம், அது என்ன?
நான் சொல்லிட்டா?
ம்.
தேன்கூடு.
காலில்லாத மான்.
கரெக்டா கரெக்ட் இல்லையான்னு சொல்ல மாட்டியா? அடுத்ததுக்கு போயிட்டா அப்படியே.
தலையாட்டின நீங்க பார்க்கல. ஆமா.
நான் பார்க்க முடியாது, நான் தான் படுத்துட்டு கிடக்குறேங்க.
சரி, தேன் கூடு கரெக்ட் ஆன்சர்.
ம், கைத்தட்ட.
அடுத்ததுக்கு போகலாம்.
ம்.
காலில்லாத மான் வேரில்லாத புல்லை தின்னும்.
இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டோம்.
புக்கை கீழே இறக்கு. உன்னுடைய ரசிகர்கள் முகத்தை பார்க்க தான் அங்கே உக்காந்துட்டு இருக்காங்க. நீ புக்கில் உன் மூஞ்ச மறைச்சிக்கிட்டீங்கன்னா அவன் எப்படி பாப்பா?
சிரிக்க மாட்டேன்.
நானும் சிரிக்க மாட்டேன். மறுபடியும் சொல்லு.
காலில்லாத மான் வேரில்லாத புல்லை தின்னும், அது என்ன?
ம் ம். கால் இல்லாத மான் வேறு இல்லாத, ஆமா, புற்களை தின்னும். இது நேற்று கூட நம்ம இது பார்த்தோம் போல இருக்குது.
ஆமாம் தல, நேற்று பார்த்தது தல. ஹோ, நம்ம 500 கிட்ட வந்தோங்க, இப்போ 400ல நிற்கிறக்கா நீ
ஆமா, ஆனா பதில் தெரியல. ஆ ஆ
தல. அவங்க கண்டென்ட்டே மாற்றிட்டாங்க, அந்த பேஜையே மாற்றிட்டாங்க தல.
சரி பரவாயில்ல.
நம்ம 500லேயே 500 போயிட்டோம், திரும்பி 400ல எடுத்து வச்சுன்னுக்குறாங்க தல.
ஆ Okay my dear beautiful viewers, ஒரு சின்ன தவறு நிகழ்ந்து விட்டது. அதற்காக வீடியோ பார்க்கறது நிறுத்திட்டு போறீங்க. ஆமாம், இந்நேரம் 500க்கு போயிட்டு இருக்கோம். போயிட்டியா மகனா?
இதோ வருகிறேன் வருகிறேன்.
ஓகே, அனைவரும் ஆர்வமாக, ஆமாம், அமர்ந்த இடத்திலேயே அமர்ந்து விடுகதைகளை கேளுங்கள், பதில் சொல்லுங்கள்.
சரி, அமருங்கள். பச்சை 570 பக்கம் 570.
ஆ ஆ
அந்த ஒரு கொஸ்டின். பச்சை அதிகமாக சாப்பிட்டு படுத்தே கிடக்குது, அது என்ன?
ம். நானா?
பச்சையா?
ஆமா ஆமா, அது என்ன நீங்க?
நான் புளியோதரை சாப்பிட்டுட்டு தான் மயக்கத்தில் படுத்திருக்கேன்.
மஞ்சள்.
கூட முட்டையோட சேர்த்து சாப்பிட்டார். அப்படி அது
முட்டையோட சேர்த்து சாப்பிட்டதெல்லாம் அவங்களுக்கு சொல்றியா?
கொக்கரைல்.
என்னது?
எப்பா
கொக்கோடைல்.
ஆ ஆமா ஆமா.
நீங்க சொன்னீங்கல்ல நான் இப்ப படுத்திருக்கேன்ட்டு, அது கரெக்டா சொல்லுங்க, அது எதுல படுத்திருக்கீங்க?
ஓ, தலகாணி. ம், ஓகே ஓகே.
கரெக்ட். ரத்தம் குடித்தே சிவந்தான் அவன் யார்?
ஆ, ரத்தம் குடி.
எறும்பு இல்ல, கொசு.
இல்ல இல்ல, யாரு ரத்தம் குடிச்சு?
கொசு.
நோ, அவங்க இல்ல, மூட்டை பூச்சி.
கொசு இல்லையா?
கரெக்ட்.
ஆ
கொசு தான் ரத்தத்தை குடிக்கும்.
எப்பா, கொசு மூட்டை பூச்சி ரெண்டுமே ரத்தத்தை குடிக்கும். ஆனா கொசு ரத்தத்தை குடிச்சா சிவப்பு கலர் ஆவாதே, மூட்டை பூச்சி சிவப்பு கலர் ஆயிடும்.
ஆ ஓகே ஓகே.
சரி, ஒரு நெல் எடுத்து குத்தினால் வீடு முழுவதும் பொறி, அது என்ன?
ஒரு நெல் எடுத்து குத்தினால், ஒரு நெல் எடுத்து குத்தினால்.
பேரிச்சம்பழம் இல்லை.
ஆஹா, இல்லடா, டேய் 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 டேய், ஒரு நெல்லுடா, ஒரே ஒரு நெல்லுடா.
பழமா? என்ன வகைக்கா?
காய இது அது தானிய வகையா? பழங்கள் வகையா?
நட்சத்திரம்.
ஏ இல்லை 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 இல்லை, சுவிட்சு, லைட்டு, கரண்ட்டு,
விளக்கு.
விளக்கு. ஓகே.
இரண்டே தோளில் முத்து வரும்.
ஆ, என்னது?
இரண்டு தோலுல முத்து வரும்.
முட்டை.
ஆஹா, ஏய், ரெண்டு தோல்டா, அது கூட அது ஒச்ச.
டபக் முட்டு. முத்தி சிப்பி சிப்பி.
ஆஹா, இல்லை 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 இல்லை, இரு இரு இரு, எனக்கு ஏதோ பதில் தெரியுற மாதிரி இருக்குது.
க்ளூ
மறுபடியும் இரு இரு, ஒரு தடவை படி, மறுபடியும் படி.
இரண்டே தோளில் முத்து வரும், அது என்ன?
ஆ ஓகே, இரண்டே தோலில் முத்து வரும், வேர்க்கடலை.
நோ.
ஆ, அப்போ அவன் சொன்னது தான் முட்டை. ஆ,
க்ளூ. ஏப்பம்மா?
கார குழம்புக்கெல்லாம் போடுவாங்க,
கார குழம்புகளா?
கத்திரிக்காய்,
ஆஹா, கறி.
முருங்கைக்காய்,
ஆஹா, ஏய், தோலின் வெங்காயமா?
வெங்காயம் ஏகப்பட்ட தோல்,
வெங்காயம் தான் எல்லாத்துக்கும் போடுவாங்களே.
கறி தொக்குலாம் பண்ணாத செய்வாங்க.
கறி தொக்குலாம் பண்ண செய்வாங்க. கிராம்பா,
இல்ல
பட்டை,
பட்டை,
இல்ல,
ஏலக்காய், தனியா,
ஏலக்காய், ரொம்ப உரிப்பாங்களா?
உரிப்பாங்க. என்னது?
வாழைப்பழம்.
ஆஹா, பூண்டு.
பூண்டுல எங்க இரண்டு தோல்?
ஆமாண்டா.
ஏகால தோல்.
ஏய், ரெண்டு தோல் தான்டா அப்படிலாம் வந்துடுதுடா. ஆனால் இங்கே பாரு, நாங்கள் சொன்ன எல்லாமே அது ஆன்சர் தான். வேர்க்கடலை கொண்டு தான் சொன்னா ரெண்டு தோல் தான், முட்டை கொண்டு தான் திறந்தா ரெண்டு தோல் தான்.
சரி, இருட்டு வீட்டுக்குள் முரட்டு
ம்,
காலை.
கெடா, அது என்ன?
இருட்டு வீட்டுக்குள்ள என்ன என்னடா இதே அந்த சினிமா படமா?
இருட்டு வீட்டுக்குள் முரட்டு
இருட்டு வீட்டுக்குள் முரட்டு கூத்து.
ஏ, குத்து குத்துன்னு சொல்றீங்க, கரெக்டு தான்.
இருட்டு அறையில் முரட்டு குத்து.
அதுல
குத்து.
இருட்டு முரட்டு என்னது? இருட்டு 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 அறையில் முரட்டு குத்தா, அது சினிமா படம். இது என்னன்னு மறுபடியும் சொல்லு.
இருட்டு வீட்டுக்குள் முரட்டு கடா.
இருட்டு வீட்டுக்குள் முரட்டு கடா. போனுவையா? பூனையா?
ஆ.
சிபிபார்.
பந்தயம்.
அது இல்லடா, என்னது?
பந்தயம்.
பந்தயம்.
பந்தயமா பண்டயமா?
பந்தாயம் பா இந்தாயம் பா.
பண்டயம்.
பந்தயமா?
எனக்கு என்னன்னே தெரியல. சரி விடுங்க.
மந்தயம்.
மந்தயமா பண்டயமா?
இந்த பாருங்க.
ஆ.
பா இ தா யா இம் பத்தயம் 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 படிச்சுக்குது.
ஆ. ஆ. அது என்னமோ எனக்கு புரியலப்பா.
க்ளூ வேற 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 வேற. நெக்ஸ்ட்
இங்க பாருங்க.
ஆ.
பத்தயம்.
நெக்ஸ்ட் போங்க, நெக்ஸ்ட் போங்க.
உங்களோட கூட கிட்ட நான் என்னன்னு பார்க்குறேன், காட்டேன்.
தல தல, அதான் சொல்லிட்டேன் தல.
பந்தயம் போறதுக்கு பத்தயம் படிச்சுக்கிறான்.
எதை எங்கே இருக்குது?
கோடு போட்டுக்கிறேன் பாருங்க. பத்தயம்.
ஏம்பு.
10,000.
பத்தாயமா அப்படின்னா?
படிக்க தெரியல அக்காக்கு.
இருட்டு வீட்டுக்குள் முருட்டு கிடா, அது என்ன? அதான் 10,000.
அப்படின்னா
ஆ, எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியவில்லை. க்ளூ வேற.
என்னமோ. என்ன தட்டை?
அடுத்து.
உறையாத நீர் என்ன நீர்?
உறையாத நீர் என்ன நீர்?
தண்ணீர்.
ஆ? பதநீர் உரைய ஐஸ். ஃப்ரீசர்லாம் எந்த நீர் வச்சாலும் ஒரு ஆ?
வெந்நீர்.
வெந்நீர்.
வெந்நீரா? ஆமா, உறையாது.
உடம்பெல்லாம் சிவப்பு, அதன் குடுமி பச்சை, அது என்ன?
ம். ம். கத்திரிக்காய்.
இல்ல.
மிளகா.
இல்ல.
வாழைப்பழம்.
ஆ ஆ, வாழைப்பழம் தான்.
இல்ல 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 இல்ல, ஆப்பிள்.
ஆஹா, வாழைப்பழம் தான்.
தக்காளி.
தக்காளி தக்காளி.
உடம்பெல்லாம் சிவப்பு. மிளகாய் கூட உடம்பெல்லாம் சிவப்பு, கொண்டை வந்து பச்சை.
ஆப்பிள் கூட தான் உடம்பெல்லாம் சிவப்பு.
ஆ, தக்காளி தான்டா
தக்காளி தான்.
வேற நெக்ஸ்ட்.
கரெக்டு.
உச்சி கிளையில் சட்டை தொங்குது.
ம்.
உச்சி கிளையில சட்டை தொங்குது, அது என்ன?
உச்சிக்கு
உச்சி கிளையில் சட்டை தொங்குது, தேன் கூட.
என்ன சட்டை?
ம்.
வெள்ளை சட்டையா கருப்பு சட்டையா?
உச்சிக்கிளையில் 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 சட்டை தொங்குது. உச்சிக்கிளையில் சட்டை தொங்குது. உச்சிக்கிளையில் சட்டை தொங்குது. உச்சிக்கிளையில் சட்டை தொங்குது. நிலாவா சூரியனா? ஆ. ம்.
மின்மீன்.
மின்மீன்.
பாக்கியராஜ் படத்துல கூட அதெல்லாம் நிறைய சொல்லுவாங்க.
அதுவா?
அந்த ஒரு இன்கிரீடியன்ஸை வச்சு தான் படமே எடுப்பாங்க.
ஓய்யோ, அப்படியா? முருங்கக்கா.
தல, இந்த படம் தெரிஞ்சிச்சா?
ஓ, என்ன முந்தான முடிச்சிய?
உச்சியில அதான்
முந்தாணி முடிச்சு.
ஆ.
உச்சியெல்லாம் கிரீடம், உடம்பெல்லாம் கண், அது என்ன?
மறுபடியும்.
உச்சி எல்லாம்
உச்சியெல்லாம் கிரீடம், உடம்பெல்லாம் கண்ணு, அது என்ன?
ம்.
சீந்தனாக் தண்டன்.
ம். என்ன வேண்ட?
சீந்தனாக் தண்டன்.
ஏய், டேய், உச்சியெல்லாம் கிரீடம்.
உச்சியல். ம்.
அப்படின்னா
உடம்பெல்லாம் கண்.
உடம்பெல்லாம் கண். உச்சியெல்லாம் கிரீடம், உடம்பெல்லாம் கண். உச்சியெல்லாம் கிரீடம், உடம்பெல்லாம் கண். உச்சியெல்லாம் கிரீடம், உடம்பெல்லாம் கண். நட்சத்திரம்.
கரெக்ட்.
அண்ணாச்சி பழம்.
அண்ணாச்சி பழமா?
அண்ணாச்சி ஆண்டி.
ஓ, அண்ணாச்சி.
குடிக்கலாம் அடிக்கலாம், அது எது?
அடிக்கலாம் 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 சரக்கு அடிக்கலாம்.
குடிக்கலாம் அடிக்கலாம்.
வாழைப்பூ.
வாழைப்பூ.
ம்.
கோ, நீ க்ளூ தானே கொடு, நீ எப்படி ஆன்சர் சொல்லலாம்?
நீ இன்னும் குடுவே கொடுக்க மாட்ற.
இங்க பாருங்க,
ஆ
ஆ
குடிக்கலாம் ஆன்சர் அது இல்லை, நான் சும்மா சொன்னேன்.
அது
குடிக்கலாம் அடிக்கலாம், அது என்ன?
குடு குடு.
க்ளூ கொடுங்க.
நம்ம டெய்லி
ம்.
கொடுக்குறாங்க.
டெய்லி கொடுக்குறாங்களா?
டீ, மில்க்,
இல்ல இல்ல,
டேய், டெய்லி கொடுக்குறாங்களாடா?
கர்ட்.
அப்பா கூட தான் கொடுக்குறாரு. யார் கொடுக்குறாங்க, என்ன கொடுக்குறாங்க, ஏதாவது கொஞ்சம் கொடுக்கூட. டெய்லி அப்பா கூட தான் காலையிலே 6 மணிக்கே கட்டி கொடுக்குறாரு பிளாக் மார்க்கெட்டில்.
தலை எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காரு பாருங்க. Is legend.
Muthamma.
ஐயையோ அது இல்ல.
ஆ டீயா? ஆ
டீக்கு உண்ணான்னு வரும், டீக்கு உண்ணான்னு வரும்.
தண்ணி தண்ணி
டீ டீ தேநீரா?
தண்ணீர்,
காஃபி?
கரெக்ட்.
ஆ
டீ, காஃபி எல்லாமே.
எல்லாம் ஒன்று தான்.
தலை நம்ம நம்ம
டீ காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாலே அவன் 4 மணிக்கே போய் கட்டி விட்றான்டா அப்பா கடையில்.
என்னப்பா ஸ்டாலின் அப்பா, மூக்கு ஸ்டாலின் அப்பா.
அப்பா கடையில் சொல்லினப்போ அப்பா அப்பா சித்தப்பா.
தல அவர் பையன் தல ஸ்டாலின்.
அதான் அவர் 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 சின்னப்பா, இவர் பெரியப்பா.
சின்னப்பா யாரு?
பெரிய
பெரியப்பா வந்து வழுக்க வந்துருக்குமா? அவர் யாரு?
கருணாநிதியா?
அவரு அவர் விட்டுறா, அவர் தான் இறந்துட்டாரு.
அவர் இல்லை, அவர் பேச்சு இழுக்கக்கூடாது.
அவர் பாவம்.
யாரு?
சின்ன இவர் பெரியப்பா, சின்னப்பா வந்து உதயநிதி.
அதான் உதயநிதி.
ஆமா,
எனக்கு எந்த அப்பாவையும் தெரியாது, எங்க அப்பா செத்துட்டாரு.
எங்க அப்பாவும் சொல்றாரு.
எங்க அப்பா தான் செத்துட்டாரு.
ஆனா என்ன, நான் எங்க அப்பாவை பார்த்ததே இல்லை.
அடுத்து அடுத்து
100 கிளிக்கு ஒரே வாய்.
100 கிளிக்கு ஒரே வாய்.
100 கிளிக்கு ஒரே வாயா? 100 கிளிக்கு ஒரே வாய் பல்ல
பல்லு எல்லாம்.
வாழைப்பூ.
வாழைப்பூ இப்பதானே பார்த்தோம்.
அது வாழைக்காய், இது வாழைப்பூ.
நான் சொல்லவே இல்லை. நாட்டார் மகளை
ஆ
ஓட்டல் முடியிருக்கும்.
ஆ நாடாரா நாட்டாரா?
நாட்டார் மகளை
ஆ
ஓ இட்டால் ஒட்டால் மூடியிருக்கும், அது என்ன?
தண்ணியில் தண்ணியை திறந்து
ஆ நாடார் மகளை ஓட்டால் மூடி இருக்குமா? நாட்டார் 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 ஓட்டார் ஓட்டார் ஓடால் ஓடால் ஓடால். நாடார் நாடார் உடலையா இல்லை நாட்டார் மகளையா?
மகள்.
நாட்டார் மகளை ஓடால் மூடி இருக்குமா? என்னது ஆமையா?
புளியாம்பழம்.
புளியாம்பழம். Okay okay. அடுத்து
4 முளை பெட்டி, அதில் ஓடும் குதிரை பெட்டி, அது என்ன?
ம், மறுபடியும். நாலு மூளை பெட்டி.
நாலு முளை பெட்டி, அதில் ஓடும் குதிரை பெட்டி, அது என்ன?
ஆமா, நாடு மூளை உள்ள பெட்டி.
ம் ம்.
ஆமா, நாடு மூளை உள்ள பெட்டி, அதுல
குதிரை பெட்டி.
குதிரை பெட்டியா? குதிரை பெட்டியா? பட்டியா? குதிரை பெட்டி.
பெட்டி பெட்டி பெட்டி.
பெட்டி. ஓகே, பெட்டி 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 பெட்டி.
மெட்டியா தீப்பெட்டியா?
நாலு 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 மூளை, நாலு மூளை பெட்டி. அதுல நடுவுலே ஓடும், அதுல நடுவுலே ஓடும், அதுல நடுவுலே ஓடும் குதிரை. What is this? What is this? What is this?
What is this? Recreate. ஃபர்ஸ்ட்ல சொல்லுக்கா.
தெரியலப்பா, குடு சொல்ப்பா.
ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுக்கா. ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுக்கா. கோ, நான் உன்னை ஃபர்ஸ்ட்லேருந்து தான் சொல்ல சொன்னேன்.
ஏய், புரிஞ்சிச்சுடா, அயன் பாக்ஸ்டா.
ஏர் ஓட்ட சொல்லு.
ஐயா,
ஆ.
தொடப்பம். எனக்கு சொல்லாங்க, எனக்கு தான் எதுவுமே தெரியலையே. வாயை திறந்து சொல்லாங்களா? அதை எனக்கு எங்க படிக்க தெரியும்?
ஏய், அப்படிலாம் காடு, அப்படிலாம் காட்டக்கூடாது.
தல
அவனுக்கு படிக்க தெரியாதம்மா,
கோ சொல்லுக்கா, அது என்னதுக்கா ஆன்சர்?
எப்படி சொல்றது?
உங்களை யார் கேட்டது?
அதுக்கு எனக்கு குழு தெரியாது.
குடு.
உங்களை யார் குழு கேட்டது?
இது மாவு ஆட்டுவாங்களே, அதுக்கு என்ன பேரு
மாவாட்டுவாங்களா? ஆட்டுக்கல்.
அம்மிகள்.
அம்மிகள்.
சொல்லு.
மம்மிகள்.
ஆஹா, சொல்லுடா.
ஆ, குழவி குழவி. போடு.
அம்மி குழவி.
அம்மி குழவி.
ஆ, அம்மி குழவி. ம்.
இன்னும் ஒரு 5 தான் இருக்கு, கரெக்டா சொல்லிடுங்க.
கோ, நான் உங்கள்கிட்ட அது கேட்கல, கொஸ்டின் என்னன்னு கேட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் 5 கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா
தல
ஆ,
நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
இவங்க கொஸ்டினே சொல்லாம.
அதான் அது இப்போ மறந்துச்சு. சரி, அடுத்ததுக்கு போயிடலாம்டா, முடிஞ்சிச்சு.
என்ன அது கொஸ்டின்?
ஐயோ,
4 பெட்டின்னு சொன்னேன்ல.
ஆமாம், அது நீ எனக்கு சொன்ன, அவனுக்கா சொன்ன?
அந்த நாலு பெட்டி என்கிட்ட என் காதில் வந்துச்சா? நான் இப்போ அப்போ தானே உள்ளேருந்து வந்தேன்.
ஆ, அவன் தான் வெளியே போயிட்டான்லாப்பா.
வேற சொல்லுங்க.
இருங்க.
ஆ.
நான் வாங்கிய பிள்ளைக்கு ஒற்றை கண், அது என்ன?
ஊசி.
ஆ, கரெக்டா?
கரெக்டா? டோட்டா கரெக்டா கரெக்டா.
கரெக்டுனா கரெக்டுன்னு சொல்லலாம்.
வேற சொல்.
ம் ம்
கரெக்டா கரெக்டாக சொல்லுங்க.
இதோ ஊசி.
ம்.
எனக்கு எங்க தெரியும்? எனக்கு என்கிட்ட கட்டுனுக்கிறீங்க மக்களே, வெறுப்பேத்தாங்க மக்களே.
பண்ணி அடுத்தத.
நாசா வழியிலும் போகும் நம்பிக்கை துரோகமும் செய்யும், அது என்ன?
ம். என்ன நாசாவா?
பஸ்லன்னு சொல்லுங்க.
இன்னும் அமெரிக்காவில் இருக்கிற நாசாவை பற்றி பேசுறியா?
ஆமா, நாசா தான் போட்டிருக்கு.
சரி, நாசா.
நாசாவா பாஸ்தாவா?
நாசா வழியிலும் போகும் நம்பிக்கை துரோகமும் செய்யும் வழி என்ன?
ம். ஆ. ஐயோ, தெரியலையே.
குழு கொடுங்க.
கொடு.
குழு குழு குழு.
உங்க வீட்டிலே இருக்குது அதெல்லாம்
ஏன் வீட்டில் இருக்குதா?
ஏரோப்ளைன், ஹெலிகாப்டர்,
ஆ, என்ன வேற தெரியல, இன்னொரு குழு கொடு.
முகேஷ் அம்பானி,
நிறைய சுத்தி இருக்குது.
பூனை.
Correct correct.
ம்
நான் இழுக்க நீ இழுக்க நாட்டு அப்புறம் நாட்டு நான் இழுக்க நீ இழுக்க நாட்டு சப்பரம் கட்டி இழுக்க நாய் போடும் சத்தம் என்ன?
ம்.
அது என்ன?
பசங்க சொல்லுங்க.
மறுபடியும் சொல்ல, ஒழுங்கா அழகா சொல்லு, புரியுற மாதிரி சொல்லு.
நான் இழுக்க நீ இழுக்க, நானும் நீயும் நீங்க 2 பேரும் இழுத்துனுக்குறீங்க.
நானும் இழுக்க, ஓகே. நானும் நீயும் இழுத்தோம், ரைட்டு. ஓகே.
டெய்லி ஒரு நாளை போல.
ஆ
நாட்டு சப்பரம்,
நாட்டு சப்பரமா சப்பரமா?
சப்பரம் கட்டி இழுக்க நாய் போடும் சத்தம் என்ன?
ஆ.
குழு கொடுங்க.
ஐயோ ஐயோ, வம் பம்பரம்டா பம்பரம்டா.
ஆஹா.
தேரு தேரு தேரு.
ஆஹா.
க்ளூ கொடுங்க.
அது நான் என்னத்த குழு கொடுக்குறது? குழு இல்லை இதுல.
எதாவது ஐடியா பண்ணி கொடு.
க்ளூ இல்ல இல்ல, க்ளூ தெரியாது.
ஆ. ம்.
இல்லைன்னு சொல்லக்கூடாது, தெரியாது. என்னது ஆன்சரு?
தயிர் கடைதல்.
தயிர் கடையிலா?
ஆ சரி விடுங்க, விடுங்க, வேற வேற.
ஐயோ, அந்த கயிறு வச்சு இப்படி இருப்பாங்களே, அதுவா?
ஆ அது என்ன தயிரா? அது உங்க ஊர்ல லஸ்ஸி.
நாளுக்கு நாள் இளைப்பவனுக்கு நான் காட்டும் வேலை பாரவன்.
பொறுமையா சொல்லுங்க.
நல்லா சொல்லு,
நாளுக்கு நாள்
நாளுக்கு நாள்.
புரியுற மாதிரி சொல்லு.
நாளுக்கு நாள் இளைப்பவனுக்கு நான் காட்டும் வேலை யாரவன்?
ஆ சரி சரி. ஆ நாளுக்கு நாள் இளைப்போம் நான் தான். அப்புறம்
காத்தாடி.
என்ன தடவுற?
ஏரோப்ளைன், ஹெலிகாப்டர். க்ளூ கொடுங்க, க்ளூ கொடுங்க, க்ளூ கொடுங்க.
இல்லடா டேய், இங்கே தானே இருக்குது, அது இங்கே பார்த்துக்குதுடா. அது
க்ளூ.
நீங்க டெய்லியும் ஐயோ என் தலைவர் இருக்கிறார் அப்படி இப்படி.
எம்ஜிஆர்.
இல்லடா, அது இல்லடா, எம்ஜிஆர்.
அதுதான் கரெக்டு.
ஆ அதுக்குள்ள என்ன இருக்கா?
அதுக்குள்ள என்ன இருக்கு?
படம்.
கேலண்டர். கேலண்டர்.
தினசரி கேலண்டர்.
அதான் தினசரி கேலண்டர்.
நாலு விரல் நாலு கால் வீரன் நன்றிக்கு உதாரணம்.
ம் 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 நாலு கால் வீரன் நன்றிக்கு
அவன் யார்?
சேரு.
உதாரணம். ஆமாண்டா, சேர்தாண்டா, சேர்தான்.
நாற்காலி.
ஆ மறுபடியும் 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 மறுபடியும்.
க்ளூ.
ம்
நாலு கால் வீரனுக்கு நன்றிக்கு உதாரணம்.
ம் நாலு
ஓ, க்ளூ கொடுங்க, க்ளூ கொடுங்க.
நாலு கால், நாலு கால் வீரனுக்கு நன்றிக்கு நாய் நாய். ம்
கரெக்ட். நிலத்திலே முளைக்காத செடி, நிமிர்ந்து நிற்காத செடி, அது என்ன?
ம் ஏய், நம்ம ஏற்கனவே பார்த்தோம்டா, நிலத்திலே நிற்காத செடி நிமிர்ந்து நிற்காத.
மொபைல் ஃபோன்.
இல்லை.
என்னக்கா ஆன்சர் தெரியல, ஃபோனில் போட்டு பார்க்க போறீங்களா?
ம் ம் நிலத்திலே நிற்காத சொல்லு செடி.
ஃபோன் வந்துச்சு, சொல்லுங்க. செடி, நிமிர்ந்து நிற்காத செடி, அது என்ன?
செடி. ம்
கொடி. கொடி.
கொடி. டேய், கொடி நிலத்துல இருந்தாடா.
கொடி. நான் முடி.
ஞா, ஞா, ஞா.
நான்
அப்பா செடி.
ஞா, ஞா, ஞா.
ஆ, பூ யாரப்பா?
சரி,
பூ ஆ குஷ்பு.
பூ வந்து இந்த புத்தகம் இல்ல, பூ மக்கள்.
அதான் முடி. முடி முடி, அதான்
மக்கள், ஓய் மக்கள் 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 மக்கள்.
மக்கள் வீடியோ பார்க்குற மக்கள்.
ஆ ஆ முடியா?
முடிதான், அதான் முடிதான் ஆன்சரு.
ஐயோ, முடிதான் அனுப்புறான்டா.
ஆமா.
அப்பா முடி. நான் சொன்னேன் கரெக்டா? நான் சொன்ன நீங்க சொன்னீங்களா?
நித்திரையில்
சரி, நிமிர்ந்து நிற்காத முடி சொல்லி முடியை நிமித்திட்டா என்ன பண்ணுவ?
தல, அதான் எனக்கு வேணும்.
இப்பதான் எவ்வளோ கிருமி போடுறடா.
தல, எனக்கு கிரீமே தேவையில்ல, இப்படி புடிச்சாலே நின்றுவான்.
நித்திரையில் நித்திரையில்
அப்ப எனக்கும் போட முடியல.
உங்க ஷேர் பண்ணிக்கிறானா?
நித்திரையில் தூதுவான் நினையாமல் வருவான், அது என்ன?
நித்திரையில் நித்திரையில் என்னது? நித்திரையில்
தூதுவான் நினையாமல் வருவான், அது என்ன?
ஆ கனவு.
ஆ?
கனவு. ஆ ஐயா, இல்லை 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 இல்லை, கோட்டு கோட்டு வா, கோட்டு வா.
பூச்சி. ஓ, கொட்டவாய், கொட்டு கொட்டவாய்.
கொட்டாவி.
ஆ, கொட்டாவி.
நான் தான் கரெக்டாக சொன்னேன்.
ஆ
நித்திரையில் கொண்டாடுவாள் நிலம் சுற்றி அலைகிறாள்.
நித்திரையில் கொண்டாடுவாள் நிலம் சுற்றி அழுகிறாளா? கற்பனையா கனவா?
என்னது அது? ஏய் மீனா
மீன்.
ஆஹா,
இல்லைடா, வேற. டேய், ஏதோ
மீன் எதுல வாழும்?
மக்களே உங்களுக்கு ஒரு
மீன் நீரில், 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 தண்ணீரில், அலையில், கடல்.
அதேதான் கடல்.
ஓகே.
நித்தம் கொட்டும் சத்தம் இல்லை, அது என்ன?
ம், நித்தம்
கொட்டும் சத்தம் இல்லை. இன்னும் 4 கொஸ்டின் தான் இருக்கு, கரெக்டா சொல்லுங்க.
அவ்வளோதான். புக்கு முடிஞ்சிட்டா?
ஆமா, புக்கு முடியல, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு.
இல்ல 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 மக்களே, 40
ஆமா,
இல்ல இல்ல
நிமிஷம்.
அது வந்து இல்லை, நான் சொல்லிட்டேனே 9 மணி வரைக்கும் நீ இருந்தாகணுன்ட்டேனே.
இருங்க, இல்ல இல்ல அப்பா அவர்கள் 9 மணி வரைக்கும் இருக்க சொன்னது வந்து தனுஷி அவர்களை தான்.
இல்லை இல்லை.
நான் கிளம்பும் நேரம் வந்து விட்டது.
இந்த சம்பளம் வாங்குற ஐடியாவே இல்லையா?
லுலா லிலாலி
நாங்கள் வீட்டுக்கு போக வேண்டும் என்பதற்கு சொல்லிவிட்டு இன்னும் இந்த 4 கேள்விக்கு பதிலை சொல்லவும்.
ஆ, யார அவங்களுக்கு சொல்ல சொல்றியா?
என்ன சொல்லுங்கப்பா.
என்ன நீ மறுபடியும் வா, வீடு வீடுக்கு வா.
நித்தம் கொட்டும் சத்தம் இல்லை.
ம், நித்தம் கொட்டும் சத்தம் இல்லை.
லுலா லிலாலி.
நித்தம் கொட்டும் சத்தம் இல்லை.
சித்தம் கொட்டும் சத்தமில்லை.
ம், ஏய் என்ன என் பொண்ணு?
ஊமை.
ஏய் படா, என் பொண்டாட்டிட.
ஐயோ லுலாலி.
அம்மா ஆன்ட்டிய சொல்றாரு, ஆன்ட்டி இல்ல.
ஆ, இடையா?
இடை இடை
நான்
எந்த இடை?
அதெல்லாம் தெரியாது. நீரிலே கொண்டாட்டம்.
இது வர எப்படி அது பொருந்துதா இல்லையா? நித்தம் கொட்டும் சத்தம் இல்லைன்னா
தல அவங்க தான் உண்மையை ஒத்துக்கினாங்களே தெரியாதுன்னு.
சரி, நீரிலே கொண்டாட்டம், நிலத்திலே திண்டாட்டம்.
நீரிலே அதான்
முந்தானத்து அம்மா குழம்பு வச்சுது, அதான்
மீன் குழம்பு, மீன்.
அதான் மீன் குழம்பு.
அதான் மீன் தான், குழம்பு கிடையாது.
நீங்க குழு சொல்ல மாதிரி சொல்ல முடிஞ்சிச்சாங்க.
நீல நிற தோட்டத்திலே மஞ்சள் பூ பூத்திருக்கு, அது என்ன?
ம் ம், அதான்
சூரியகாந்தி பூ,
சூரியகாந்தி பூவா?
ரோஸு,
ஆ ஆ, இல்லையாண்டா க்ளூ சொல்ல.
இல்ல,
தாமரை,
அது நீலவான நிலா. ஆ,
க்ளூ.
பௌர்ணமி நிலவு.
அப்போ நாங்கள் மட்டும் என்ன சொன்னப்பா?
நான் என்ன சொன்னா?
நீங்க வெறும் நிலவு தான் சொன்னீங்க.
நிலவு சொன்னா இருக்குல்ல.
வெறும் நிலவு. ம்,
வேற
வெறும் நிலவு, இன்னும் வெறும் நிலவு. அப்புறம் வால் இருக்கிற நிலவு, வால் நட்சத்திரம்.
சரி, நீந்த தெரியாத சின்ன பையன் நீருக்குள்ளே குதிக்கிறான்.
ஆ, நான் தான்,
என்னடா
நான்
அவன் தான். ஏய், நீ தான், நீ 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 நீ
ஏதோ இப்படி இப்படி சேர்ந்து வாங்க.
தல, இது தல வாலி,
தனி வாலி.
அது என்ன வாலி?
மண்வாலி,
மண் வாளி கரைஞ்சிடும்.
கிணற்று வாளி.
கிரணத்து வாலி, கிரணட் வாலி.
கிணற்று வாளி. ம் ம்,
நீல நிறத்தில் நித்தில் நித்தில் மூளைகள், அது என்ன?
என்ன வேண்டா?
நீல நிறத்தில் முத்தியில் மூளைகள்.
நீல நிறத்தில் நித்தில் மூளைகள், அது என்ன?